வணக்கம் மக்களே, welcome to Veranda Race. நான் உங்கள் கோகுல்ராஜ்.
எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் பிருத்விராஜ்.
So SBI clerk result announcement பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் தோல்வி அடைந்த மாணவர்கள் வந்து வருத்தப்படாதீங்க. அடுத்தடுத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கு. அதில் நம்ம சிறப்பாக கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
ஸோ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், அதை கிளியர் பண்ணவங்க எல்லாருக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம Veranda Race சார்பாக உங்களுக்கு என்ன கொடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மெயின்ஸ் மாக் டெஸ்ட், அது மட்டும் இல்லாம அதோட எக்ஸ்பிளனேஷனையும் நாம கொடுக்க போறோம். இது போத் ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அது மட்டும் இல்லாம ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்கு. இதை தவிர உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல், அது மட்டும் இல்லாம பேங்கிங் அவேர்னஸ் மெட்டீரியலும் கொடுக்க போறோம். ஸோ இது கண்டிப்பா உங்களுடைய மெயின்ஸ் எக்ஸாம்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
எஸ், அஃப்கோர்ஸ் மெயின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து current affairs and bank awareness தான் ஒரு மேஜர் பிளே நம்மளுக்கு பண்ணோம். ஸோ இதை நம்ம சிறப்பாக பண்ற விதமா இதற்கான மெட்டீரியல்ஸ் வந்து நம்மளுடைய Veranda Raceல இருந்து நம்ம அதை ப்ரொவைட் பண்ணிடுவோம். எஸ், ஸோ அப்போ அதுக்கு நம்ம எப்படி சார் ரெஜிஸ்டர் பண்ணணும், எப்படி எந்த லிங்க் நமக்கு இருக்கு?
ஸோ இந்த வீடியோ கீழே வந்து ஒரு லிங்க் வச்சிருப்போம், கூகுள் ஃபார்ம் மாதிரி வச்சிருப்போம். அதுல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல், அது மட்டும் இல்லாம பேங்கிங் அவேர்னஸ் மெட்டீரியல் வந்து நம்ம அனுப்பி வச்சிருவோம். இதை தவிர நீங்க அந்த மாக் டெஸ்டையும் அட்டன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அதோட எக்ஸ்பிளனேஷனையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
எஸ், மாக் டெஸ்ட் வித் எக்ஸ்பிளனேஷனோட. ஓகே, ஸோ மறந்துடாம நீங்க கிளியர் பண்ண கேண்டிடேட்ஸ் கீழே இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கு, அதை பிரஸ் பண்ணி என்ரோல் பண்ணிக்கோங்க. Thank you.
Okay, உங்க ஃப்ரெண்ட்ஸ்டையும் வந்து மறக்காம இன்ஃபார்ம் பண்ணுங்க. நன்றி மற்றும் வணக்கம்.